ஃபஸ்ட் ஓவரை போட தமிழ் வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு பாலே நல்லா போட்டுருக்காரு. டாட் பாலுங்க. இரண்டாவது பந்து அகைன் குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா கோகுல் இருக்காரு. ஸோ மிஸ் பண்ணியிருக்காருங்க.
ஏய் என்ன வந்து பால போடுறானாக்கா கேப்பா பாக்குறான்.
பவுண்ட்ரிங்க.
அட்ரா அவன வாய் மேல.
மூன்றாவது பந்து குறுக்க கொடுத்தாருங்க.
சூப்பர்ரா,
இந்த பால் டாட் பாலுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு. கேட்சுங்க. அங்கே மதி இருக்காரு, மிஸ்ஸே பண்ண மாட்டாருங்க.
சூப்பர்.
குட் டேகனுங்க. அங்கே மதி தமிழ் விக்கெட் எடுக்கிறாருங்க.
ஏய் சூப்பரா வாஜேரா.
First wicket. So new batsman Sakthi இறங்கியிருக்காரு. அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காங்க. குறுக்க கொடுத்துட்டாருங்க.
போடா உள்ள என்ன மும்பரத்துக்கு போறான்
இந்த பால் சிக்ஸுங்க. ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க சக்தி.
காந்தி.
கடைசி பந்து. இந்த பால் நல்ல ஒரு ஏக்கர் லைனில் போட்டாருங்க தமிழ். ஸோ இந்த பால் டாட்டுங்க. ஓவர். ஸோ ஒரு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 10 ரன் அடிச்சிருக்காங்க RK brothers Sangam.
எட்டு அவரா அவன் செம்ம டெக்னிக் பவுலர் அவன்.
So ரெண்டாவது ஓவர் போட சிலம்பு ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நிற்க வச்சு தாங்க போட்டிருக்காரு. கோகுல் இருக்காரு. ஸோ ஒரு சிங்கிள்ங்க ஃபர்ஸ்ட் பால். இரண்டாவது பந்து. ஸோ நல்ல பவுலிங்க.
சூப்பர்ரா சூப்பர்ரா, புடுறா புடுறா புடுறா,
இங்கே ரன் எதுவுமே ஓடல. ஒரு டாட் பாலுங்க. மூன்றாவது பந்து.
சூப்பர்ரா.
இந்த பால் அடிச்சிருக்காரு.
கேட்ச் எங்கடா?
அங்கே இந்த பால் அம்பையர் சிக்னல் 6ங்க.
இல்ல அவன் தப்பு பண்ணிட்டான் அவன். சிலம்ப
குட் ஷாட்டுங்க சக்தி. இந்த பால் நல்லா போட்டிருக்காங்க ஏக்கர் லைனில். அங்கே குட் ஃபீல்டிங் ஃபேமஸ். ஒரு டாட் பாலுங்க. ஐந்தாவது பந்து அடிச்சிருக்காரு. ஹைட்டு போச்சு, டிஸ்டன்ஸ் போல். வினோத் நல்லா பிடிச்சிருக்காருங்க. சிலம்பு நல்லா போட்டிருக்காருங்க. விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் பரத் இறங்கியிருக்காரு.
காந்தியா இந்த கேட்ச் எடுத்தேன்னா
நல்ல ஒரு பாலுங்க.
சூப்பர்ரா டே காந்தி.
டாட் பாலுங்க. ஓவர்.
ஏய் சில
ஸோ 2 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 17 ரன் அடிச்சிருக்காங்க RK brothers Sangam. மூணாவது ஓவர் போட கோகுல் வந்துடுறாரு. ஃபர்ஸ்ட் பால், ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. ஸ்லாட் பால் சிக்ஸுங்க.
சொல்ற பேசிய கேளுங்கடா. நான் எவன்டா கேக்குறேங்க, இவன் ஓவரில் அடி விழுண்டான்றான்.
ஃபர்ஸ்ட் பாலே பார்த்திபன் பேட்ல இருந்து.
உங்க வெளியே இவனதுல 3 போயிருமேடா.
ரெண்டாவது பவுல் அகேன் அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிட்டு இருக்குங்க. இது பவுண்ட்ரிங்க.
இவனதுல 3 போயிருமேடா.
ஸோ ரெண்டு பெரிய ஷாட் விளாட்றாருங்க பார்த்திபன்.
சொல்ற பேச்சே கேட்க மாட்டேனுங்க. ஏப்பா
மூன்றாவது பந்து அடிச்சிருக்காருங்க. அங்கே கேட்சா?
எங்க கேட்ச் அவன்?
ஐயோ, ரவி விட்டுருக்காருங்க. ஸோ இந்த பால் லைஃப்பை கொடுக்குறாங்க பார்த்திபனுக்கு. ஒரு சிங்கிள்ங்க. ஸ்ட்ரைக்கில் வராரு பரத்.
நான்காவது பந்து. இந்த பால் வாங்கி அடிச்சிருக்காருங்க.
ஓடியே போயிடுச்சு.
பட்ட உடனே தெரிஞ்சுங்க. 6ங்க. பரத் பேட்ல இருந்து குட் ஷாட்டுங்க.
போடுற பாலெல்லாம் அடி வாங்கினு போடுறா
ஐந்தாவது பந்து அடிச்சிருக்காரு. அது எஜ்ஜு பட்டு பின்னாடி வந்திருக்கு.
ஜீவான்.
ஸோ இந்த பால் டாட்டுங்க. ஸோ கடைசி பந்து.
போச்சு வெளியே, போச்சு வெளியே.
இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அது
அதான் நான் சொன்னல.
பவுண்ட்ரிங்க. ஸோ லாஸ்ட் பால் பவுண்ட்ரியோட முடிக்கிறாருங்க பரத். ஓவர். ஸோ 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 38 ரன்னு அடிச்சிருக்காங்க RK brothers.
22 run.
நாலாவது ஓவர் போட பார்த்தீங்கன்னா சிலம்பு வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஃபர்ஸ்ட் பால் ஸ்ட்ரைக்கில் பார்த்திபன். என்னங்க அடி, பட்ட உடனே தெரிஞ்சுங்க. அது 6ங்க.
ஏய் நீ பேசுறா, பால் போடும்போது பேசுறா காந்தி.
ஸோ உள்ளே வந்த பாலை கரெக்டாக வெளியே அடிச்சாருங்க பார்த்திபன்.
இல்ல இல்ல
இரண்டாவது பந்து.
சூப்பர் சூப்பர்ரா.
பால் நல்ல லைனுங்க, டாட் பாலுங்க.
டேய் இதானா லைனு. சூப்பர்ரா, அவ்வளோதான்.
இந்த பால் அடிச்சிருக்காரு, சரியாக கனெக்ட் ஆகல. தரையோட தரையா. குட் ஃபீல்டிங். ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க.
சூப்பர்ரா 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 தம்பி.
இந்த பால் நல்ல லைனுங்க, டாட் பாலுங்க. ஓகே,
டேய்
இந்த பால் அடிச்சிருக்காரு, ஒரு எட்ஜிங்க. ஸோ உள்ளே இருக்குது, ஓடி தான் எடுக்கணும். ஸோ ஒரு சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் வராரு Parthiban.
பரவாயில்ல விடு, பரவாயில்ல விடு. Okay okay okay.
So last ball. இந்த பால் ஒய்டுங்க.
சிலம்பு சிலம்பு ஜி
இந்த பால் அகைன் ஒய்டுங்க. ஒய்டு ப்ளஸ் சிங்கிள்ங்க.
வைடு +1
இந்த பால் நல்லா போட்டாருங்க.
ஃபுல் டாஸ் இது.
ஓ, ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஓவருங்க. 4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 48 ரன் அடிச்சிருக்காங்க RK brothers Chengam. 4 ஓவருக்கு 50 ரன்னு, 2 ரன்னு மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பால் பார்த்தீங்கன்னா ஒய்டுங்க.
போடு போடு போ, பேசக்கூடாது, போடு.
ஃபர்ஸ்ட் பால் ரீ.
ரைடு
இந்த பால் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒய்டுங்க. ஒயிட் ப்ளஸ் ஒரு சிங்கிள்ங்க. அகைன் ஃபர்ஸ்ட் பால் ரீ. இந்த பால் வாங்கி அடிச்சாருங்க, சரியாக கனெக்ட் ஆகல. தரையோட தரையாக போயிட்டு இருக்கு. இந்த பால் ஒரு சிங்கிள்ங்க.
முத்து போன மேட்ச்
இரண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க. இது அங்கே 6ங்க. காற்றுக்கே எடுத்துன்னு போயிடுச்சுங்க. இது சரியான அடிங்க. பரத் பேட்ல இருந்து பறந்துனே இருக்குதுங்க அவர் பேட்ல இருந்து அடி. 6ங்க.
மாதிரி உருவாக்கி வச்சாங்க.
இந்த பால் நல்லா ஏக்கர் லைனில் போட்டாருங்க.
இதான் பால், இதான் பால்
இங்கே
போட்டு கட் பண்றல நீ அவுட் மூஞ்சி.
டாட் பாலுங்க. ரன்னுக்கான வாய்ப்பு இல்லை.
யார் வந்து இது கொடுக்குறது?
இந்த பால் அக்ராஸில் கொடுத்தாரு பேட்டை.
இல்ல இல்ல இதுதான் ஓகே.
அங்கே குட் ஃபீல்டிங்க ஃபேமஸ்.
நீ லெக்கில் போட்டு மிடில் போட்டு கட் பண்ணினா மூஞ்சிக்கு முன்ன தெரிஞ்சா
ஸோ ஒரு சிங்கிள் மட்டுங்க. இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சாருங்க. குட் ஷாட்டுங்க. அங்கே கோகுல் இருக்காரு.
சீன் பண்ணலாம் இஷ்டம்.
குட் டேக்குனுங்க. அங்கே கோகுல் நல்லா விளாட்டு இருந்தாருங்க.
இதுதான் பால், இதுதான் பவுலிங்க்கு ஸ்டைலு.
பார்த்திபன் விக்கெட்டாக வெளியேற்று இருக்காருங்க.
தூக்கின்னு போய் மூஞ்சிக்கு மீன் தெரு மாதிரி கையும் காலும் எவ்வளோ இருக்குதா?
Good bowling for Tamil. So next batsman Babar Azam என்ற முத்து இறங்கியிருக்காரு.
காந்தி இன்னொரு பால் இருக்கா?
ஸோ டிஷர்ட்டில் பாருங்கள், பாபர் அசம் போட்டிருக்காரு.
இன்னொரு பாலா?
247.
பேசி அடவை, பேசி அடவை, அவனை கை சைக்கு பண்ணு.
இந்த பால் ஒரு டிஃபென்ஸ் மைண்டு கொஞ்சங்க போல்டை தட்டியிருக்கோம்.
சூப்பரா சூப்பரா காந்தி. போல்டு பாம்பேர்.
ஒரு டாட் பாலுங்க.
நம்ம யாருக்கு
ஸோ 5 ஓவர் கம்ப்ளீட் ஆகிருக்கு. 61 ரன் அடிச்சிருக்காங்க RK brothers Sangam. ஆறாவது ஓவர் போட கவி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் பரத்.
எல்லா மேட்சும் வந்து ரிஸ்வான் அவனும் அதே ஸ்டைல் தான்.
ஃபர்ஸ்ட் பால், ஃபர்ஸ்ட் பால் வைடுங்க. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
ஆட்டினா பாரு,
அங்கே ஒரு கேட்சுக்கான வாய்ப்புங்க. ஸோ நடுவில் குத்துதுங்க.
யாருமே வரல.
இங்கே 2 ரன்னுங்க.
பவர்ல எவனும் இல்லையாடா.
இரண்டாவது பந்து
சும்மா மாச்சுனா
அடிச்சிருக்காருங்க. இது கண்டிப்பாக ஆறுங்க.
அடிச்சிடறான்டா அவன். அதை தானே
போயிடுச்சுங்க வெளியே. பரத் பேட்லேருந்து மிகப்பெரிய ஆறுங்க. சரியான அடி அடிச்சுட்டு இருக்காருங்க பரத். மூன்றாவது பந்து இதையும் அடிச்சாருங்க. சரியாக கனெக்ட் ஆகல. 2 ரன்னுக்கு சான்ஸ் எடுக்குவாங்களா? ஸோ அவங்க மிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஈஸியாக 2 ரன்னு கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இந்த பால் அடிச்சாருங்க. அது கேட்சா?
இல்லை.
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. இந்த பால் பரத் பேட்ல இருந்து சரியான அடிங்க பரத்.
ரவி ஒன்னா இதான் இதுலயும்
கடைசி பந்து டாஸ் பாலை மிஸ் பண்ணியிருக்காரு. அம்பையர் சிக்னல் நோ பால் கொடுத்துருக்காரு. இந்த பால் ஃப்ரீ ஹிட்டுங்க. ஒரு இலவச பந்து, இலவச பாலை வாங்கி அடிச்சிருக்காருங்க. கேட்ச் கன்சிடர்ட் ஆகாது. அதையும் விட்டு இருக்காங்க. ஸோ 2 ரன்னுங்க. எங்கே
ஸ்போர்ட்ஸ் நான் டிஷர்ட் போட்டு வரணும்.
இந்த பால் அடிச்சிருக்காரு. இந்த பால் டாட்டுங்க.
எவ்வளோ நேரம் போட்டுக்கிறான் ஓட்டாது போய் 39.
ஸோ 6 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 79 ரன் அடிச்சிருக்காங்க RK brothers Sangam.
தாடா
ஏழாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ரவி போட வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு இன்சைட் எட்ஜுங்க. பாபர் அசாம் விக்கெட்டை வெளியேற்றிருக்காரு.
ஸ்பின் போட்டு இப்படி கட்டாயி உள்ள வரும்.
குட் டேகனுங்க Gandhi keeper. New batsman Deena வந்திருக்காரு. ஸோ இப்போ தான் வந்து மேரேஜ் ஆச்சான்.
நீ என்ன ஏன்னா உன்னை எங்கேயோ பாத்துக்கிறேன்ற.
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காரு. ரெண்டாவது பந்து டாஸ் பால் வாங்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கோகுல் இருக்காருங்க. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. ரவி நல்லா போட்டு இருக்காருங்க. இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அகேன் டாப் எட்ஜுங்க.
பிச் பண்ண நீ
அங்கே குட் டேக்குனுங்க. அங்கே ஓல்டு பிளேயர்.
வச்சிருக்காருங்க. Good taken.
இவரு மதியம் எங்க
New batsman Tyson. ஒரு டிஃபென்ஸுங்க. ரவி நல்லா போட்டுருக்காருங்க. 2 விக்கெட் தூக்கியிருக்காரு. ஸோ டாட் பாலுங்க. இந்த பாலும் சரியாக போட்டுருக்காருங்க ரவி. டாட் பாலுங்க. இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அக்ராஸ் கொடுத்துட்டாருங்க. அங்கே ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ். சரியான கேட்சுங்க. ஸோ அவரே பார்த்தீங்கன்னா 6 கொடுத்துட்டாருங்க. விஜி குட் ஃபோர்ட்ஸ்மேனுங்க. 6ங்க. So over. So 7 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 86 ரன் அடிச்சிருக்காங்க. மீதியும் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் இருக்குங்க. 6 பந்து. கடைசி ஓவர் போட தணிகை வந்திருக்காரு. இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா 80ஸ்லேருந்து விளாட்டுருக்காரு. ஓல்டு ஃப்ளையர். ஸ்ட்ரைக்கில் தீனா. ஃபஸ்ட் பால் நல்ல பவுலிங்க, சூப்பராக போடுறாரு. டாட் பால். இரண்டாவது பந்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா?
இப்போ ஒரு பேர் வச்சு
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. சூப்பர் ஷாட்டுங்க தீனா. மூன்றாவது பந்து எங்கேயா போகுது பாலு. ஸோ இந்த பால் டாட் பாலுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட். அங்கே பவுண்ட்ரிங்க. குட் ஷாட்டுங்க தீனா. இந்த பாலும் அக்ராஸ் கொடுத்துருக்காரு. இந்த பால் பவுண்ட்ரிங்க அகைன். இந்த ஓவரில் மட்டுமே 3 பவுண்ட்ரிங்க தீனா பேட்டில் இருந்து. இந்த பாலும் அடிச்சிருக்காரு. சரியாக படலைங்க. ஒரு அரைக்குழி பந்து தான். இங்கே குட் ஃபீல்டிங். இங்கே 2 ரன்னுங்க. 8 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 100 ரன் அடிச்சிருக்காங்க RK brothers Sangam. 101 target for senior 11 Sitheri. Stand up start ஆயிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் விஜி. ஸோ ஃபஸ்ட்டு ஓவர் போட வந்து சிவாங்க. இரண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க. அங்கே மிகப்பெரிய ஒரு ஆறுங்க விஜி பேட்டில் இருந்து. மூன்றாவது பந்து. இந்த பாலும் அக்ராஸ் கொடுத்தாரு. ஒரு டாட் பாலுங்க. இந்த பால் மறுக்கி அடிச்சிருக்காருங்க. அங்கே 6ங்க. ஸோ 2 சிக்ஸுங்க விஜி பேட்டில் இருந்து. இந்த பால் சூப்பராக கட் பண்ணி விட்டாருங்க. ஒரு சிங்கிளுங்க.
இந்த பால் அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக ஆறுங்க. பட்டவனே தெரிஞ்சுங்க.
நீ பவுலர் தான் சிக்ஸ் போட்டு.
விஜி பேட்ல இருந்து 3 சிக்ஸுங்க.
நல்லா நைஸ் ஆடுறா தம்பி, நைஸ் ஆடுறா.
அவர் மட்டுமே பார்த்தீங்கன்னா 19 ரன் அடிச்சிருக்காருங்க ஒரு ஓவருக்கு. சரியான அடிங்க.
அப்போ பவுலர் மைண்ட் என்ன?
7 நம்பர் போட்டுன்னு இருக்காரு. ஆனால் அடிக்கிறதெல்லாம் 6ஆக இருக்குங்க. ஸோ ஸ்ட்ரைக்கில் வந்திருக்காரு கோகுல். அவர் வந்து டோனி கோகுல்னு தான் சொல்லணுமா, தீவிர டோனி ஃபேனா.
சீனியர்ல வேணும்.
ஸோ பவுலர் பார்த்தீங்கன்னா சக்தி.
நான் ஈவினிங்கே கூப்பிட்றேன். கிளம்பிட்டா வீட்டில் இருக்கிறியா?
ஃபஸ்ட் பால், ஃபஸ்ட்டு பாலே பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க. சரியான பந்துங்க, டாட் பாலுங்க.
சரிப்பா, ஆற்று மட்டும் வலிக்கு என்ன போகிற? ஆற்று மூடு.
ரெண்டாவது பால் அடிச்சிருக்காரு, அங்கே கேப்பில் போயிட்டு இருக்குங்க. ஸோ பவுண்ட்ரிங்க, ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி அடிக்கிறாருங்க கோகுல்.
சரிப்பா சரிப்பா. ம் சரி, நான் ஈவினிங் கூப்பிட்றேன்.
கோகுல் இந்த பால் அடிச்சிருக்காரு, சரியாக கனெக்ட் ஆகல. அங்கே ஆனந்த் இருக்காரு. ஸோ ஒரு சிங்கிள்ங்க. ஸ்ட்ரைக்கில் வந்துட்டாருங்க விஜி. இந்த பால் ஸ்லோயராக போட்டாருங்க சக்தி.
சூப்பரா டேய், செம டெக்னிக்டா.
டாட் பாலுங்க.
மச்சானை தான் கேட்குது.
இந்த பால் அடிச்சிருக்காரு.
முன்ன பாலே சும்மா ட்ரை பண்ணியிருந்தா சிங்கிள்ரா. அடுத்த பால் மாறும்.
இந்த பால் ஒரு குயிக்கராக ஒரு சிங்கிள்ங்க. ஓடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஓடி இருக்காங்க. ஒரு சிங்கிள். இந்த பால் குறுக்க கொடுத்துருக்காருங்க அங்கே.
ஃபோர்.
ஸோ பவுண்ட்ரிங்க அங்கே. கோகுல் 2 பவுண்ட்ரி பதிவு பண்ணுறாருங்க இந்த ஓவரில் மட்டும். ஸோ ஓவருங்க, 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 29 ரன் அடிச்சிருக்காங்க சீனியர் 11 சித்தேரி. மூணாவது ஓவர் போட பாபரசம் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் விஜி. ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. அடிச்சுட்டு அவர் பாலே பார்க்கலைங்க. மிகப்பெரிய ஆறுங்க விஜி பேட்ல இருந்து ஸ்டைலாக அடிச்சாருங்க. இரண்டாவது பந்து இதையும் அடிச்சிருக்காரு. சரியா பல்ல ஒரு எஜ்ஜு மாரி தெரிஞ்சுங்க. ஐயோ, ஆனந்த் கேட்ச் விட்டு இருக்காருங்க. ஸோ இது என்ன மாறுன்னு சொல்லிட்டு தெரில. விஜி நல்லா பட்டு இருக்கு பேட்டில். ஸோ ஒரு சிங்கிள். மூன்றாவது பந்து ஸ்லோயராக தூக்கி போட்டாருங்க. ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க, குயிக்கராக போயிட்டாருங்க. ஒரு சிங்கிளுங்க. இந்த பால் அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக ஆறுங்க. எங்கங்க போகுது பாலு, போயிட்டே இருக்குங்க. மிகப்பெரிய ஒரு சிக்ஸுங்க விஜி பேட்ல இருந்து. விஜி பார்த்தீங்கன்னா 5 சிக்ஸை அடிச்சிருக்காருங்க, பதிவு பண்ணியிருக்காருங்க. சரியான பேட்டிங்க. இந்த பால் அடிச்சிருக்காருங்க. இங்கவே இருக்கு, ஓடி தான் எடுக்கணும். ஸோ ஒரு சிங்கிள்ங்க. ஸோ கடைசி பந்துங்க. சரியான பவுலிங்க பாபர் அசாம். ஓவர் 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 44 ரன் அடிச்சிருக்காங்க சீனியர் 11 சித்தேரி.
நாலாவது ஓவர் போட ரெய்னா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே நல்ல ஒரு ஏக்கர் லைனில் போட்டாருங்க. ஸோ ஒரு இங்கே 2 ரன் விக்கெட்டுங்க, டேரக்ட் ஹிட்டுங்க, விக்கெட்டுங்க. சரியான த்ரோங்க. ராஜ் ரைனா பார்த்தீங்கன்னா சரியாக போடுவாருங்க இவர். குட்டி பையன், சுட்டி குழந்தைங்க. கோவிந்தராஜ் டைரக்ட் ஹிட்டுங்க. சரியான போலிங் போடுவாருங்க இவரு. சுட்டி குழந்தைன்னு சொல்லி நினைக்காதீங்க. இப்போ இருந்தே போட்டாருன்னா மிகப்பெரிய ஒரு பிளேயராக ஆவாருங்க அவர். நல்லா விளாட்டு இருந்தாருங்க. விஜி விக்கெட்டாகி வெளியேற்றிருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் மதி இறங்கியிருக்காரு. இரண்டாவது பந்து சூப்பராக போட்டாருங்க. பாலு உள்ளே குத்தி வெளியே திருப்புறாருங்க ரைனா. மூன்றாவது பந்து இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அங்கே 6ங்க. அம்பையர் சிக்னல். குட் ஷாட்டுங்க மதி பேட்ல இருந்து. இந்த பால் குட் ஷாட்டுங்க. டைசன் இருக்கார், run out chance. So Gokul உள்ளே வந்துட்டார், மிஸ் ஆகிட்டார். இல்லைன்னா ரன் அவுட் ஆகிருப்பார். சிங்கிள்ங்க. இந்த பால் குட் பவுலிங் உள்ளே போட்டுருக்காரு. இங்கே ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஓவர் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு பால் இருக்குது. கடைசி பந்து அடிச்சிருக்காருங்க. குட் ஷாட்டுங்க மதி. அங்கே அண்ணாந்து மட்டும் தாங்க பார்க்கணும். வேறு லெவல் ஷாட்டுங்க மதி பேட்ல இருந்து 2 சிக்ஸை பதிவு பண்ணிட்டாருங்க இந்த ஓவர்லேயே. ஓவர் 5 போட பார்த்திபன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் கோகுல். ஃபர்ஸ்ட் பாலே போல்டை பறக்க விட்டு இருக்காருங்க. சரியான பந்து வீச்சுங்க பார்த்திபன். 18 நம்பரு, விராட் கோலி ஃபேன் ஆட்டுங்குது. சரியான ஒரு போல்டு எடுத்திருக்காருங்க Parthiban first ball. New batsman Kavi வந்திருக்காருங்க. இரண்டாவது பந்து, இந்த பால் ஒய்டுங்க. ஆனால் செம்ம பேஸில் போடுறாருங்க பார்த்திபன். ரெண்டாவது பால் இந்த பால் நோ பாலுங்க. அம்பையர் சிக்னல். பின்னாடி ஒரு சிங்கிள்ங்க. ஸோ இந்த பால் பார்த்தீங்கன்னா இலவச பந்துங்க, ஃப்ரீ ஹிட். பால் அடிச்சிருக்க, கண்டிப்பாக அது 6 தாங்க. உள்ளே போட்டால் வெளிலங்க, மரத்துலேயே போய் குத்திருக்குங்க. ஸோ குட் ஷாட்டுங்க கவி. ஆனால் உள்ளே போட்டால் கண்டிப்பாக வெளில அடிச்சிருவாருங்க. கரெக்டாக பனிஷ் பண்ணிட்டாருங்க கவி. இந்த பாலும் பெரிய ஷாட்டுங்கன்னு முயற்சி, தரையோட தரையாக போயிட்டு இருக்கு.
இப்போ போச்சு வேர்ல்டு கப்பு.
உங்கள் குட் ஃபீல்டிங்க.
50வது செஞ்சுரி.
ஸோ ஸ்ட்ரைக்கில் வராரு மதி.
இந்த பால் அடிச்சிருக்காரு. ஒரு இன்சைட் ஏஜ் ஓடி தான் எடுக்கணும். ஒரு சிங்கிள்ங்க. ஐந்தாவது பந்து அடிச்சிருக்காருங்க. குட் ஷாட்டுங்க. அங்கே சக்தி கேட்சை விட்டு இருக்காருங்க அங்கே.
டேய் கேட்ச் ஆனா கூட
ஸோ இங்கே ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. இந்த பால் அடிச்சிருக்காருங்க. சரியான அடிங்க. புயல் வேகத்தில் போயிட்டு இருக்காங்க. பால் பவுண்ட்ரிங்க. ஸோ லாஸ்ட் பால் பவுண்ட்ரியோட முடிக்கிறாங்க. 5 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 75 அடிச்சிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா 18 பாலுக்கு 26 ரன் அடிக்கணுங்க. சீனியர் 11 சித்தேரி. ஆறாவது ஓவர் போட சிவா வந்திருக்காரு. ஃபஸ்ட் பால், ஃபஸ்ட்டு பாலு ஒய்டுங்க. ஒயிட் ப்ளஸ் ஒரு சிங்கிள், 2 ரன்னுங்க. பாலே போடாமே. ஃபஸ்ட் பால் ரீ அடிச்சிருக்காருங்க. அது கண்டிப்பாக 6 தாங்க.
கவி ரெண்டா டேய் இன்னும் பால்
6ங்க. Good shot from Kavi.
டேய் கவி பாலுக்கு பால் அண்ணா போதும்.
இரண்டாவது பந்து. ஓ, பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க. ஒரு டாட் பாலுங்க. பவுலர் கம்பேக் கொடுத்துருக்காரு சிவா. இந்த பால் அடிச்சிருக்காரு. இந்த பால் 6ங்க. என்னங்க ஷாட்டு! கமிட்டிக்கே அடிச்சாருங்க. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா அந்த கப்பை பறக்க விட்டு இருப்பாருங்க கவி. குட் ஷாட்டுங்க. விஜி போயிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு வருவார் போல். இந்த பாலும் அடிச்சிருக்காருங்க. இதுவும் அரைக்குழி பந்துங்க. அது 6ங்க. குட் ஷாட்டுங்க கவி. என்னங்க அடிக்கிறது எல்லாமே சிக்ஸாகவே இருக்கு. 6 ரன் அடித்தா வின்னுங்க. சீனியர் 11 சித்தேரி. இந்த பால் வைடுங்க. இந்த பால் பெரிய சுத்து டாட் பாலுங்க. இந்த பாலும் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி தான். லெக் பைங்க. Dot ball. 6 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 96 ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா 12 பாலுக்கு பார்த்தீங்கன்னா 5 அடிக்கணும். அதாவது ஒரு ஃபஸ்ட் பால் நல்ல ஏக்கர் பாலை ஸ்டைலாக தட்டி விட்டாரு. பட் உள்ளே வந்துட்டாருங்க கவி. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. இரண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க. அங்கே கேப்பில் தெரிச்சு போயிட்டு இருக்குங்க. குட் ஷாட்டுங்க கவி. வின்னிங் ஷாட்டோட முடிக்க வின் பண்ணுறாங்க சீனியர் 11 சித்தேரி.
மாமன் வாங்கி தடானா அப்படியே ஓடுறா.
ஃபைனல் முடிச்சுட்டு வாங்கி தருவாங்க.